வணக்கம் மக்களே நான் உங்கள் கார்த்திகேயன் கன்ஷிகா கிளிக் யூடியூப் சேனல் மூலியமாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன் இன்னைக்கு பார்க்க போற வீடியோ என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா முருகனை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம் ஸோ இப்ப பாக்க போற வீடியோ என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா தைப்பூசத்திற்கு நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா விரதம் இருப்பாங்க மாலை அணிந்து விரதம் விரதம் இருந்து ரொம்ப பயபக்தியா இருப்பாங்க ஒரு சிலர் வந்து இருக்க முடியாது அவங்களுடைய சூழ்நிலைகளை பொறுத்து விரதமும் இருக்க முடியாது அதே போல மாலையும் அணிவிக்க முடியாது சோ அவங்களுக்கு உண்டான மிக சுலபமான மாலை அணிந்து விரதம் இருந்து என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் வந்து இவங்க வந்து இந்த மாதிரி விஷயங்களை பண்றதுனாலயே உங்களுக்கு இந்த கிடைக்கும் அப்படிங்கறது அதாவது அவங்களுக்காகவே உபயோகமா தான் இந்த பதிவு வாங்க வீடியோக்குள்ள போலாம் தைப்பூசத்திற்கு விரதம் இருந்தாலும் இல்லை என்றாலும் இன்றிலிருந்து தினம் தினம் இந்த மந்திரத்தை சொல்லுங்க தைப்பூசம் நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்த முழு பலனும் உங்களை வந்து சேரும் இப்போ வரப்போ வரக்கூடிய பிப்ரவரி பதினொன்னாம் தேதி தைப்பூச விரத நாள் வர இருக்கிறது சோ இந்த நாள் முருகனுக்கு மிக மிக சிறப்பு வாய்ந்த நாளாகும் இந்த தைப்பூசத்திற்காக நிறைய பேர் மாலை அணிந்து கொண்டு முருகனுக்கு விரதம் இருப்பார்கள் உங்களால் மாலை அணிந்து கொண்டு மு முருகனுக்கு விரதம் இருக்க முடியவில்லை என்றாலும் அந்த பாக்கியத்தை கடவுள் உங்களுக்கு கொடுக்கவில்லை என்றாலும் இதோ இன்னொரு பாக்கியத்தை உங்களுக்காக கொண்டு வந்து உங்கள் கையில் சேர்த்துள்ளான் கந்த கடவுள் நீங்கள் முருகனுக்கு மாலை போட்டு விரதம் இல்லை என்றாலும் சரி தினமும் மாலையில் பூஜை அறையில் விளக்கு ஏற்றி முருகனை நினைத்து இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொன்னாலே முருகனின் அருள் வாக்கு கிடைக்கும் உங்களுடைய மனதிற்குள் அந்த முருகன் வந்து குடியேறுவான் அந்த மந்திரம் என்ன ஆன்மீகம் சார்ந்த பதிவை தொடர்ந்து படித்து தெரிந்து கொள்ளலாம் வாங்க முருகனுக்கு உகந்த பல பாடல்கள் இருக்கிறது பலவிதமான மந்திர உச்சாடனங்கள் இருக்கிறது அதெல்லாம் அப்புறமா பார்க்கலாம் ஆனா முருகரை நினைச்சி மிக மிக சுலபமா சொல்லக்கூடிய ஒரு மந்திரம் அப்படின்னா அது ஓம் சரவணபா மந்திரம்தான் முடிந்த அளவுக்கு உங்களுடைய பூஜை அறையில் தினமும் ஆறு தினமும் ஆறு விளக்குகள் ஏற்றி வைத்துவிட்டு ஓம் சரவண பவா என்ற முருகனை உங்கள் வீட்டிற்கு அழைத்து பாருங்கள் பிறகு உங்கள் வீடு முழுவதும் அந்த முருகனின் ஸ்பரிசம் நிரந்திருக்கும் உங்கள் வீட்டில் முருகன் நடமாடுவதை கூட உங்களால் உணர முடியும் உங்களுக்கு நேரம் இருக்கிறது எனும் பட்சத்தில் கந்தர் அனுபூதி கந்தர் அலங்காரம் வேல்மாறல் இது போன்ற பாடல்களை எல்லாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முறை ஒவ்வொரு பாடல்களாக என்ற கணக்கில் கூட படிக்கலாம் தவறு கிடையாது முருகப்பெருமானை நினைத்து வழிபாடு செய்யும் போது முருகனை விட மிக மிக முக்கியமான நாம் இன்னொருவரை வழிபாடு செய்ய வேண்டும் அது யார் தெரியுமா வள்ளி தான் முருகன் கூட சில சமயங்களில் சில விளையாட்டுகளை நம்மிடம் செய்து பார்ப்பார் சில வ சில வரங்களை கேட்கும் போது உடனே கொடுத்து விடுவார் சில வேண்டுதல்களை வரமாக கேட்கும் போது கொடுக்க மாட்டார் கொஞ்சம் விளையாட்டு காட்டுவார் ஆனால் வள்ளி அம்மையார் அப்படி கிடையாது முருகனுடைய அருள் எனக்கு தேவை என்று வள்ளி அம்மையை வேண்டி கேட்டால் முருகப்பெருமானுடைய அருளை சுலபமாக நம்மால் பெற முடியும் காரணம் எல்லோர் வீட்டிலும் அதுதானே இப்போது நடக்குது மனைவி சொன்னால் கணவன் கேட்டுதான் ஆக வேண்டும் இந்த கலிவுகத்தில் இந்த வழிபாடு உங்களுக்கு உடனடியாக கை கொடுக்கும் அந்த வள்ளி பிராட்டியை போற்றக்கூடிய ஒரு பாடல் இருக்கிறது அந்த பாடலையும் படிக்கலாம் அது என்ன பாடல்கிறது இப்ப நான் படிக்கிறேன் பாருங்க இது புதுசா நீங்க ஒன்றும் பாடல் இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சுக்காதீங்க இது வந்து வேல் மாறலோடைய பாடல் வரிகள் தான் பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த விதல் மரச்சிறுமி விழிக்கு நிகர் ஆகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலை மீண்டும் படிக்கிறேன் பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த விதல் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே கொஞ்சம் தினைமாவையும் தேனையும் நெய்வேதியமாக வச்சு வள்ளி பிராட்டியை நினைச்சு வீட்டில் இருக்கும் பெண்கள் மற்றும் இந்த பாடலை பாடி வழிபாடு செய்தால் முருகனின் அருளை பெறாமல் இந்த பூஜை நிறைவே பெறாது ஏனென்றால் அவ்வளவு ஸ்ட்ராங்கான நிறைவான ஒரு ரெக்கமெண்டேஷன் தான் வள்ளி அம்மையார் எல்லோருக்கும் புரியும்படி சொல்ல வேண்டும் இல்லையா அதனாலதான் இவ்வளவு தெளிவா சொல்றேன் உங்களுக்கு அதற்காகத்தான் இப்படி ஒரு எடுத்துக்காட்டு உங்களுக்கும் இந்த வழிபாட்டில் நம்பிக்கை இருந்தால் தைப்பூசம் வருவதற்குள் மூன்று நாட்களோ அல்லது ஆறு நாட்களோ நான் இப்ப இந்த பதிவுல சொன்ன மாதிரி வழிபாட்டை செஞ்சு பாருங்க இந்த பிறவியில் பயனை அடையுங்கள் ஓம் முருகா போற்றி ஓம் ஷரவண பவா ஓம் ஷரவண பவா நூற்றி எட்டு முறை பாராயணம் ஓம் ஷரவண பவா ஓம் ஷரவண பவா ஓம் ஷரவண பவா ओम शरवण भव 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 गो शरवण भव वो शरवण भव ओम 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 शरवण भव गोम शरवण भव गोम शरवण भव ओम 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 शरवण वो शरव भव वो शरवण भव वो शरवण भव गो शरवण भव वो शरवण भव वो शरवण भव वो शरवण भव गोम शरवण भव ओम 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 शरवण भव गोम शरवण भव शरवण भव ओम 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 शरवण भव वो शरवण भव वो शरवण भव ओम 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 शरवण भव गो शरवण भव वो शरवण भव ओम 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 शरवण भव शरवण भव वो शरवण भव वो शरवण भव இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்க உங்களுடைய உற்றார் உறவினர் மற்றும் உங்களுடைய சகோதரர் யாரா இருந்தாலும் சரி எல்லாருக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோ பதிவை பத்தி ஏதாவது உங்களுக்கு சொல்லணும்னு இருந்தா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க நன்றி மக்களே வணக்கம்